ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ அடம் பிடித்து கேட்ட ஒன்றை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். நீண்ட நாட்களாக ஒன்றாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம். நீ யாரை அடம் பிடித்து கேட்டாயோ அவரை உன்னிடத்தில் ஒப்படைக்க நான் முடிவெடுத்து விட்டேன். வாழ்க்கையில் எந்த பொருளை நான் ஆசைப்பட்ட பொழுதிலும் எனக்கு அது கிடைத்ததே இல்லை. மிகவும் பிடிக்கும், ஆனால் கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் அது நிலைக்காது. அது என் விதி என்று நானே என் மனதை தேற்றிக் கொண்டு தான் வந்துள்ளேன். ஆனால் இப்பொழுது எனக்கு பிடித்த இந்த ஒருவரை விதி எப்படி வேண்டுமானாலும் வடிவமைக்கட்டும் என்று என் மனம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை பிரிந்தாலோ இழந்தாலோ என்ன ஆகும் என்று எனக்கே தெரியவில்லை. அவரை இழந்தால் என் உயிரை இழக்கக்கூட நான் தயாராக உள்ளேன். அப்பா, எப்படியாவது என்னை அவருடன் சேர்த்து வைத்து விடுங்கள். அவர் மட்டுமே என்னுடைய உலகம் என்று நம்பி இருக்கின்றேன். என் சிறு உலகத்தில் வேறு ஒருவரை இடம் பிடிக்க என் மனம் ஏற்காது. என் வாழ்க்கையில் இனி யாருக்கும் இடமில்லை என்று பிடிவாதமாக என்னிடம் சில சமயங்களில் அடம் பிடித்து அவரை நீ கேட்கின்றாய். யார் எதிர்த்தாலும் சரி, யார் ஒற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்தில் என்னவர் என்னவராகவே இருக்கட்டும், எந்த சூழ்நிலையிலும் அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றாய். ஆயிரம் சண்டைகள் எங்களுக்குள் வரும், ஆனால் ஒரு முறை கூட, ஒரு நொடி கூட நான் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த வாழ்க்கையில் அவருக்கு இல்லாத உரிமை இங்கு யாருக்கும் இல்லை என்று எவ்வளவு நீ அழுத்தமாக இருக்கிறாய் என்பது எனக்கு புரிகின்றது. இதன் மூலமாக நீ அவர் மீது வைத்திருக்கின்ற காதலும் எனக்கு நன்றாகவே புரிகின்றது. தங்கமே, கவலை கொள்ளாதே. உன்னுடைய காதல் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ விரும்பிய உன்னவருடன் நீ நிச்சயமாக ஒன்று சேர்வாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. விதி நினைத்தாலும் சரி, சதி நினைத்தாலும் சரி, வாழ்க்கையின் மனிதர்கள் யாராவது உங்களை பிரிக்க முயற்சித்தாலும் சரி, அனைத்து தடைகளையும் மீறி உங்கள் இருவரையும் ஒன்றாக இணைத்து வாழ வைப்பேன் என்று நான் உன்னிடத்தில் இன்று வாக்கு தருகின்றேன். நிச்சயமாக நீ அவரை இழக்க மாட்டாய், அவரும் உன்னை இழக்க மாட்டார். ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் உண்மையான அன்பு நிச்சயமாக பிரியாது.
வாழ்க்கையில் பலர் வந்து போவார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கும் முன்னவர் வாழ்க்கை முழுவதும் உனக்காக தர வந்தவர். அவரை எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. நான் விட்டுவிடவும் விடமாட்டேன். நீ அவருடன் இணைந்து ஒன்றாக சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.